ஆடி கடைசி வெள்ளி இரவு 8 மணிக்கு நீங்கள் செய்ய வேண்டியவை. ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை என்றாலே அது ஆன்மீகத்துக்கு உரிய ஒரு நாளாகும். இன்றைய நாளில் நாம் காலையும் மாலையும் வீடுகளில் விசேஷ பூஜைகள் செய்யக்கூடிய ஒரு நாளும் கூட. ஆகஸ்ட் 16 ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளி. இந்த நாளில் இரவு 8 மணிக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க உள்ளோம். குறிப்பாக வரும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரையான இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் என்னென்ன விஷயங்களை செய்திடலாம் என்று பார்ப்போம். குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனையிலிருந்து நாம் முழுமையாக மீண்டு வரவும், அதே சமயம் கண் திருஷ்டி பிரச்சனையில் இருந்து விலகவும் நாம் செய்யவிருக்கும் ஒரு எளிய பரிகாரத்தினை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆமாங்க, நமது குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். உதாரணத்திற்கு மனக்குழப்பம், எப்பொழுதுமே உடல் சோர்வுடன் இருத்தல், வீட்டில் சண்டை சச்சரவு இருந்து கொண்டே இருப்பது, கூடவே பணப்பிரச்சனையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது போன்ற பெரும்பாலான பிரச்சனைகளில் நாம் சிக்கிக்கொள்வதற்கு முக்கிய காரணமே கண் திருஷ்டியே ஆகும். அப்படிப்பட்ட இந்த கண் திருஷ்டியை போக்க வெள்ளிக்கிழமையில் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிர ஓரையில் நாம் சுற்றி போட வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப உறுப்பினர்களையும் ஒன்றாக ஒரே இடத்தில் அமரச் செய்து குடும்பத்தில் வயதில் மூத்த பெண்மணி எல்லோருக்கும் திருஷ்டி சுற்றி போட வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய துவங்கும். இவ்வாறு சுற்றி போட்ட பிறகு குடும்பத்தில் இருக்கும் அனைவருமே முடிந்தவரை அதற்கு பின் வீட்டை விட்டு வெளியே போகாமல் இருந்தால் நல்லது. வெள்ளிக்கிழமை அன்று இரவு 8லிருந்து 9 மணி வரை இருக்கக்கூடிய இந்த சுக்கிர ஓரையில் நம்பிக்கையுடன் இதை செய்திடுங்கள். கண்டிப்பாக மற்றவர்களால் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் யாவும் இதன் மூலம் நிவர்த்தியாகும். அடுத்ததாக எவ்வாறு சுற்றி போடலாம் என்று பார்ப்போம். முதலாவதாக தணலை மூட்டிக்கொள்ளுங்கள். இதற்கு நீங்கள் கரி அல்லது கொட்டாங்குச்சியையும் பயன்படுத்தி கொள்ளலாம். பிறகு அந்த தணலில் சிறிது சாம்பிராணியை தூவிவிட்டு அதன் மேல் சிறிதளவு வெண்கடுகு கூடவே மெழுகையும் போட்டு வீட்டில் இருக்கும் மூத்த பெண்மணிகளை சுற்றி போட சொல்ல வேண்டும். பிறகு அந்த தூபக்கல்லை அப்படியே வீட்டிற்கு முன்புறம், அதுவும் நிலைவாசலுக்கு நேராக வெளியே வைத்த பிறகு ஒரு காய்ந்த மிளகாயை இரண்டாக கிள்ளி அதில் போட்டு விடுங்கள். இவ்வாறு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கண்திஷ்டி பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் அதிலிருந்து முழுமையாக மீண்டு வர முடியும். அப்படி வீட்டில் மூத்த பெண்மணிகள் யாரும் இல்லாத சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு நீங்களே சுற்றி போட்டு கொள்ளலாம்.
மறுநாள் அந்த சாம்பலை அப்படியே கால் மீதி படாத இடமாக பார்த்து கொட்டிவிடுங்கள். ஆகஸ்ட் 16 ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை என்பதால் இந்த நாளில் இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை வரக்கூடிய இந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் செய்ய வேண்டிய மற்றும் ஒரு முக்கியமான விஷயம் எது என்று பார்ப்போம். உங்களுக்கு இருக்கும் பண கஷ்டமானது முழுமையாக தீர வேண்டும் என்றால் இந்த வேளையில் நீங்கள் lakshmi தாயாருக்கு கண்டிப்பாக ஒரு உப்பு தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது நீங்கள் சுற்றி போடுவதற்கு முன்பதாகவே இந்த தீபத்தினை ஏற்றிவிட வேண்டும். ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பினை நிரப்பிக்கொள்ளுங்கள். அதன் மேல் 5 கிராம்பினை வைத்த பிறகு அந்த கிராம்பின் மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய்யிட்டு ஒரு நெய் தீபம் ஒன்றினை ஏற்றி உங்கள் வீட்டில் இருக்கும் lakshmi தாயாரின் படத்தின் முன் இதனை வைத்து விடுங்கள். அப்படியும் இல்லை என்றால் உங்கள் வீட்டின் வரவேற்பு அறையிலும் நீங்கள் இந்த தீபத்தினை ஏற்றிடலாம். உங்களுக்கு இருக்கும் பண பிரச்சனையானது முழுவதுமாக தீர வேண்டும் என்று lakshmi தாயாரை மனதார வேண்டிக் கொண்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிடுங்கள். முதலில் இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வைத்த பிறகுதான் நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கு சுற்றி போட வேண்டும். நீங்கள் பணப்பிரச்சனையின்றி நிம்மதியாக வாழவும் அதே சமயம் கந்திஷ்டி பிரச்சனையால் பாதிக்கப்படாமல் இருக்கவும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இந்த 2 வழிபாட்டினையும் நம்பிக்கையோடு செய்து பயனடைய தவறாதீர்கள். இன்றைக்கான இந்த பதிவு அனைவருக்குமே மிகவும் பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவாகவே இருக்கும் என்று நம்புகிறோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.